அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, யூனிட் 5லேருந்து தமிழக அரசின் திட்டங்கள் அப்படிங்கிற டாப்பிக்கில் முக்கியமான ஒரு 23 நாட்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல என்ன பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் துவங்கப்பட்ட நாள். ஒரு முக்கியமான வினா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை பாருங்கள், ஆப்ஷன் ஏ செப்டம்பர் 15 2023. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செப்டம்பர் 15 2023. இரண்டாவது வினா, காலை உணவு திட்டம் துவங்கப்பட்ட நாள். காலை உணவு திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை பாருங்கள், ஆப்ஷன் பி செப்டம்பர் 15 2022. காலை உணவு திட்டம் செப்டம்பர் 15 2022. மூன்றாவது வினா, விடியல் பயணம் துவங்கப்பட்ட நாள். ஒரு முக்கியமான வினா, விடியல் பயணம் துவங்கப்பட்ட நாள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி மே 8 2021. விடியல் பயணம் மே 8 2021. நாலாவது வினா, புதுமை பெண் திட்டம் துவங்கப்பட்ட நாள். புதுமை பெண் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி செப்டம்பர் 5 2022. புதுமை பெண் திட்டம் செப்டம்பர் 5 2022. ஐந்தாவது வினா, வேர்களை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள். வேர்களை தேடி திட்டம் துவங்கப்பட்ட நாள். சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மே 24 2023. வேர்களை தேடி திட்டம் மே 24 2023. ஆறாவது வினா, நான் முதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள். ஒரு முக்கியமான வினா இது. நான் முதல்வன் திட்டம் தொடங்கப்பட்ட நாள். சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மார்ச் 1 2022. நான் முதல்வன் திட்டம் மார்ச் 1 2022. ஏழாவது வினா, மக்களை தேடி மருத்துவம் திட்டம் துவங்கப்பட்ட நாள். மக்களை தேடி மருத்துவ திட்டம் துவங்கப்பட்ட நாள். சரியான விடை ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 5 2021. மக்களை தேடி மருத்துவ திட்டம் ஆகஸ்ட் 5 2021. எட்டாவது வினா, தமிழ் புதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள். ஒரு முக்கியமான வினா, தமிழ் புதல்வன் திட்டம் துவங்கப்பட்ட நாள். இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 9 2024. தமிழ் புதல்வன் திட்டம் ஆகஸ்ட் 9 2024. ஒன்பதாவது வினா, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் துவங்கப்பட்ட நாள். இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் துவங்கப்பட்ட நாள்.
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி டிசம்பர் 18, 2021. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் டிசம்பர் 18, 2021. இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரூ. 1 லட்சத்துக்குள் உடனடியான உதவி செய்யும் திட்டம், உடனடியாக சிகிச்சை மூலம் உயிர் காத்தல், அதுதான் இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டத்தோட நோக்கம். பத்தாவது வினா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி காஞ்சிபுரம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் காஞ்சிபுரத்தில் துவங்கப்பட்டது. 11வது வினா, காலை உணவு திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? ஒரு முக்கியமான வினா, காலை உணவு திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் ஏ மதுரை சிம்மக்கல். காலை உணவு திட்டம் மதுரை சிம்மக்கல். 12வது வினா, மக்களை தேடி மருத்துவ திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? மக்களை தேடி மருத்துவ திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி கிருஷ்ணகிரி. மக்களை தேடி மருத்துவ திட்டம் கிருஷ்ணகிரி. 13வது வினா, இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது? இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது? சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி செங்கல்பட்டு. இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் செங்கல்பட்டில் துவங்கப்பட்டுள்ளது. 14வது வினா, வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டுள்ளது? வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் சி சிங்கப்பூர். வேர்களை தேடி திட்டம் எங்கு துவங்கப்பட்டதுன்னா சிங்கப்பூர். 15வது வினா, நான் முதல்வர் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? நான் முதல்வர் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் பி சென்னை. நான் முதல்வர் திட்டம் சென்னை. 16வது வினா, தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? தமிழ் புதல்வன் திட்டம் எங்கு துவங்கப்பட்டது? சரியான விடை ஆப்ஷன் டி கோயம்புத்தூர். தமிழ் புதல்வன் திட்டம் கோயம்புத்தூர். 17வது வினா, பெண்கள் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்பதற்காக தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது? சரியான விடை ஆப்ஷன் சி கலைஞர் மகளிர் உரிமை தொகை. 18வது வினா, சாதாரண பேருந்துகளில் மகளிர்கள் இலவச பயணம் செய்வதற்காக தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது?
சரியான விடை ஆப்ஷன் பி விடியல் பயணம் திட்டம். 19வது வினா, உயர்கல்வியில் பெண்கள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது? உயர்கல்வியில் பெண்கள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ புதுமை பெண் திட்டம். 20வது வினா, உயர்கல்வியில் ஆண்கள் சேர்க்கையை அதிகரிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி தமிழ் புதல்வன். 21வது வினா, மக்களின் இல்லங்களுக்கு சென்று தொற்றா நோய் சிகிச்சை அளிக்க தமிழக அரசு துவங்கியுள்ள திட்டம் எது? ஒரு முக்கியமான வினா. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ மக்களை தேடி மருத்துவ திட்டம். 22வது வினா, வெளிநாட்டில் வாழும் தமிழர்களின் குழந்தைகள் தங்களின் பூர்வீகத்தை தெரிந்து கொள்ள உதவி செய்யும் திட்டம் எது? இதற்கு சரியான விடை ஆப்ஷன் டி வேர்களை தேடி திட்டம். கடைசி வினா, மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை எவ்வளவு? மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்படும் தொகை எவ்வளவு? சரியான விடை ஆப்ஷன் ஏ ரூ. 1000.
என்ன பாருங்க, தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி 19. தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் பிப்ரவரி 19. இந்த தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் உவேசாவோட பிறந்த நாளுக்காக தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சி நாள் கொண்டாடப்படுகிறது. இரண்டாவது வினா, மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் என்று. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி பிப்ரவரி 24. மாநில பெண் குழந்தைகள் பாதுகாப்பு நாள் பிப்ரவரி 24. மாநில பெண் குழந்தை பாதுகாப்பு நாள் செல்வி ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு கொண்டாடப்படுகிறது. மூன்றாவது வினா, சமத்துவ தினம் என்று. சமத்துவ தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி ஏப்ரல் 14. சமத்துவ தினம் ஏப்ரல் 14. இந்த சமத்துவ தினத்தை டாக்டர் BR Ambedkar பிறந்த தினத்தை சமத்துவ தினமாக நம்ம கொண்டாடுறோம். நாலாவது வினா, தமிழ்நாடு தினம் என்று. தமிழ்நாடு தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி ஜூலை 18. தமிழ்நாடு தினம் ஜூலை 18. ஐந்தாவது வினா, சமூக நீதி நாள் என்று. ஒரு முக்கியமான வினா, சமூக நீதி நாள் என்று.
இதற்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி செப்டம்பர் 17. சமூக நீதி நாள் செப்டம்பர் 17. தந்தை பெரியார் பிறந்த தினத்தை சமூக நீதி நாளாக நம்ம செப்டம்பர் 17ஆம் தேதி கொண்டாடுறோம். அப்போ சமூக நீதி நாள் செப்டம்பர் 17. ஆறாவது வினா பாருங்க, சுய உதவி குழுக்கள் தினம் என்று. சுய உதவி குழுக்கள் தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் பி ஜூன் 3. சுய உதவி குழுக்கள் தினம் ஜூன் 3. கலைஞர் கருணாநிதி பிறந்தநாளை நம்ம சுய உதவி குழுக்கள் தினமாக கொண்டாடுறோம். ஏழாவது வினா, செம்மொழி நாள் என்று. செம்மொழி நாள் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜூன் 3. செம்மொழி நாள் ஜூன் 3. எட்டாவது வினா, தமிழ் மொழி தியாகிகள் தினம் என்று. தமிழ் மொழி தியாகிகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஜனவரி 25. தமிழ் மொழி தியாகிகள் தினம் ஜனவரி 25. ஒன்பதாவது வினா, தியாக திருநாள் என்று. தியாக திருநாள் என்று. சரியான விடை ஆப்ஷன் சி நவம்பர் 18. தியாக திருநாள் நவம்பர் 18. வஉசியின் நினைவு நாளை நம்ம தியாக திருநாளை கொண்டாடுறோம். அப்போ தியாக திருநாள் நவம்பர் 18. பத்தாவது வினா, பசுமை தமிழ்நாடு தினம் என்று. பசுமை தமிழ்நாடு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் 24. பசுமை தமிழ்நாடு தினம் செப்டம்பர் 24. 11வது வினா, தமிழ் அகராதியல் தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, தமிழ் அகராதியல் தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நவம்பர் 8. தமிழ் அகராதியல் தினம் நவம்பர் 8. வீரமாமுனிவரின் பிறந்த நாளை நம்ம தமிழ் அகராதியல் தினமாக கொண்டாடுகிறோம். 12வது வினா, இளைஞர் எழுச்சி தினம் என்று. இளைஞர் எழுச்சி தினம் என்று. இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ அக்டோபர் 15. இளைஞர் எழுச்சி தினம் அக்டோபர் 15. அப்துல் கலாம் அவர்களின் பிறந்தநாளை நம்ம இளைஞர் எழுச்சி தினமாக கொண்டாடுறோம். 13வது வினா, உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் என்று. உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் டி செப்டம்பர் 23. உடல் உறுப்பு தான விழிப்புணர்வு தினம் செப்டம்பர் 23. 14வது வினா, மகாகவி தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, மகாகவி தினம் என்று.
சரியான விடை ஆப்ஷன் பி செப்டம்பர் 11. மகாகவி தினம் செப்டம்பர் 11. பாரதியாரோட பிறந்த தினத்தை மகாகவி தினமாக கொண்டாடுறோம். அப்போ மகாகவி தினம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 11. 15வது வினா, போதைப்பொருள் ஒழிப்பு தினம் என்று. போதைப்பொருள் ஒழிப்பு தினம் என்று. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி ஆகஸ்ட் 11. போதைப்பொருள் ஒழிப்பு தினம் ஆகஸ்ட் 11. 16வது வினா, எல்லை போராட்ட தியாகிகள் தினம் என்று. எல்லை போராட்ட தியாகிகள் தினம் என்று. இதுக்கு சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி நவம்பர் 1. எல்லை போராட்ட தியாகிகள் தினம் நவம்பர் 1. 17வது வினா, மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் என்று. மாநில சிறுபான்மையினர் உரிமை தினம் என்று. சரியான விடை ஆப்ஷன் ஏ டிசம்பர் 18. மாநில சிறுபான்மை உரிமை தினம் டிசம்பர் 18. 18வது வினா, தனி பெருங்கருணை தினம் என்று. ஒரு முக்கியமான வினா, தனி பெருங்கருணை தினம் என்று. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் பி அக்டோபர் 5. தனி பெருங்கருணை தினம் அக்டோபர் 5. வள்ளலாரோட பிறந்த நாளை தனி பெருங்கருணை தினமாக கொண்டாடுறோம். அப்போ தனி பெருங்கருணை தினம் அக்டோபர் 5. 19வது வினா, மாநில வரையாடுகள் தினம் என்று. இது ஒரு முக்கியமான வினா, மாநில வரையாடுகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி அக்டோபர் 7. மாநில வரையாடு தினம் அக்டோபர் 7. கடைசி வினா, திருநங்கைகள் தினம் என்று. திருநங்கைகள் தினம் என்று. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஏப்ரல் 15. திருநங்கைகள் தினம் ஏப்ரல் 15. தமிழ்நாடு திருநங்கை நலவாரியம் ஏப்ரல் 15 2008 தொடங்குறதுனால அந்த ஏப்ரல் 15 திருநங்கை தினமாக கொண்டாடுகிறோம். இப்போ தமிழக அரசோட முக்கிய தினங்கள் பார்த்துடலாம். ஜனவரி 26 வந்து குடியரசு தினம், மே 1 வந்து தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 வந்து சுதந்திர தினம், அக்டோபர் 2 வந்து காந்தி பிறந்த தினம், மார்ச் 22 உலக தண்ணீர் தினம், நவம்பர் 1 மாநில உள்ளாட்சி தினம். அப்போ ஜனவரி 26 குடியரசு தினம், மே 1 தொழிலாளர் தினம், ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், அக்டோபர் 2 காந்தி பிறந்த தினம், மார்ச் 22 உலக தண்ணீர் தினம், நவம்பர் 1 மாநில உள்ளாட்சி தினம். நண்பர்களே, நம்ம தமிழக அரசின் முக்கிய தினங்கள் அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து முக்கியமாக ஒரு 20 வினாக்கள் பார்த்தோம். நீங்கள் யோகமான் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.